நித்திய மகிழ்ச்சி என் மேல் வரும் என்னை இயேசுவாலே. நித்திய மகிழ்ச்சி என் மேல் வரும் என் தேவனாலே.
கலாத்தியர் 4ஆம் அதிகாரம் 6ஆம் வசனத்திலே அப்பா பிதாவே என்று கூப்பிடத்தக்கதாக குமாரனுடைய ஆவியை தேவன் கொடுத்திருக்கிறார். கிறிஸ்துவின் ஆவின்னு சொன்னோம். இப்ப குமாரனின் ஆவி, குமாரனின் ஆவி என்று சொன்னால் தேவனுக்குரிய எல்லாம் உங்களுக்கு சொந்தம். இனி நீங்க அடிமைகள் அல்ல, நீங்க இனி சுதந்திரருமாமே. ஸ்தோத்திரம். நீங்கள் இனி எதுக்கும் அடிமை இல்லை, கோபத்துக்கு அடிமை இல்லை, பாவத்துக்கு அடிமை இல்லை. ஸ்தோத்திரம். பாவ பழக்க வழக்கங்களுக்கு அடிமை இல்லை, கோப பழக்க வழக்கங்களுக்கு அடிமை இல்லை, கெட்ட பழக்க வழக்கங்களுக்கு நீங்க அடிமை இல்லை. உங்களுடைய ரட்சிப்பதற்கு முன்பாக இருந்த எந்த திருட்டு பழக்கம், எந்த பழக்கத்துக்கும் நீங்க அடிமை இல்லை, பாவத்துக்கு நீங்க அடிமை இல்லை. குமாரனின் ஆவி உங்களுக்குள்ள இருக்கிறதுனாலே அப்பா பிதாவே என்று கூப்பிடத்தக்கதாக புத்திர சுவிகாரத்தின் ஆவியை தேவன் உங்களுக்கு கொடுத்திருக்கிறார். அப்ப புத்திர சுவிகாரத்தின் ஆவி இருக்குன்னா இயேசுவுடையதெல்லாம் எனக்குரியது. சிலுவையில் அவர் சம்பாதித்த சகல ஆசீர்வாதங்களும் எனக்குரியது. ஆபிரகாமின் ஆசீர்வாதங்கள் எனக்குரியது, ஈசாக்கின் ஆசீர்வாதங்கள் எனக்குரியது, ஆபிரகாமின் சிநேகிதர் எனக்கும் சிநேகிதர். ஆபிரகாமுக்கு தாம் செய்ய போகிறதை மறைக்க மாட்டார், எனக்கும் என் ஆண்டவர் செய்ய போகிறதை மறைக்க மாட்டார். ஈசாக்கின் பயபக்திக்குரியவர் என்னுடைய பயபக்திக்குரியவர், யாக்கோபின் பங்கானவர் என்னுடைய பங்கானவர், இஸ்ரவேல் ஜனங்களோடு நித்திய உடன்படிக்கை ஏற்படுத்தினவர் என்னோடு நித்திய உடன்படிக்கை ஏற்படுத்துவார். யாக்கோபுக்கு வசனத்தையும் இஸ்ரவேலுக்கு பிரமாணத்தையும் கொடுத்தவர் எனக்கும் பிரமாணத்தை கொடுப்பார். இஸ்ரவேல் ஜனங்களின் ஆசீர்வாதம் ஆவிக்குரிய இஸ்ரவேலர்களாகிய எனக்கும் உரியது. அல்லேலூயா. இந்த வேதத்தில் சொல்லப்பட்ட அனைத்து வாக்குத்தத்தங்களும் எனக்கும் என் பிள்ளைகளுக்கும் உரியது. ஸ்தோத்திரம்.
துதியின் கோட்டை ஆலயம், புதிய பேருந்து நிலையம் அருகில், திருநெல்வேலி 627007, தமிழ்நாடு, தென்னிந்தியா. இணையதள முகவரி www.fortopraiseministries.org.